நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது எதில் ஒரு மனம் கூடாது. நேற்றைய தினம் நாம பார்த்த பகுதியில கூட துவக்கத்துல ஒரு சில காரியங்கள்ல ஒருமனப்படக்கூடாது. நம்முடைய ஒருமனமானது கிறிஸ்து இயேசுவின் சிந்தையின் மாதிரியின்படியே இருக்கணும்னு பார்த்தோம். ஆனா இன்னும் சபையில அநேகருக்கு கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே ஒரு மனமான ஏக சிந்தை இல்லாம இருக்கு. இதற்கு காரணம் என்ன? அவங்களுடைய இருதயம் வேத வசனத்தினால நிரம்பாம இருக்கிறது. தேவனோடும் தேவ ஜனங்களோடும் ஐக்கியம் இல்லாம இருக்கிறது. ஒளியானது உலகத்திற்கு வந்திருந்தோம் அதை விரும்பாம இன்னும் இருளையும் பொல்லாதவங்களுமே விரும்பிட்டு இருக்காங்க. அந்தபடி ஒரு சில நெகட்டிவான காரியங்கள்ல ஒரு மனம் சிலருக்கு வருது. இந்த ஒரு மனதை கொடுக்கிறவன் யாரு? பிசாசு. அவனுடைய ஏவுதலால வர ஒரு மனம் என்றைக்குமே எதிர்மறையாக தான் இருக்கும். அதற்கு நாம 3 உதாரணத்தை பார்க்கலாம். முதலாவது அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 9வது வசனம். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இந்த வசனத்துடைய பின்னணி நமக்கு தெரியும். அந்த நாட்கள்ல தங்களுடைய நிலத்தை விட்டு அந்த கிரயத்துக்கு வந்த பணத்தை அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்தாங்க. அதை அப்போஸ்தலர்கள் பொதுவாக வைத்து பயன்படுத்தவும் அநேகருக்கு உதவவும் பயன்படுத்தினாங்க. அப்ப அனனியாவும் அவங்க மனைவி சப்பராலும் இப்படியாக நிலத்தை வித்து கிரயத்துக்கு வந்த பணத்துல ஒரு பங்கை வஞ்சித்து தன்வசமாக வைத்துக் கொள்றாங்க. அப்படியாக அவங்க வஞ்சித்த பிற்பாடு அதை பேதுருவோட பாதத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ பேதுரு அவங்கள கேக்குறாரு, நீங்க நிலத்தின் கிரயத்துல ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்துல பொய் சொல்லும்படி சாத்தான் உங்க இருதயத்தை நிரப்பியது என்னன்னு சொல்லி. இந்தப்படியாக பேதுரு தெளிவா கேட்ட பிற்பாடும் அவங்க 2 பேருமே பொய் சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு நடந்தது என்னங்கிறதும் நம்ம அறிந்திருக்கிறோம். அப்படியாக ஒரு மனிதன் தன்னுடைய சுயத்தினால வெளிப்படுத்தாம பரிசுத்த ஆவியானவரே வெளிப்படுத்தி ஒரு காரியம் வரும்போது ஒருமனப்பட்டு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொல்லும் போது என்ன நடக்குங்கிறதுக்கு உதாரணமா அனனியாவும் சப்பீராளும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு குடும்பத்துக்குள்ளாரியே இப்படியான ஒரு மனதை பிசாசு ஏவி இருக்கான். அநேக நேரங்கள்ல கணவனும் மனைவியும் நல்ல விஷயங்கள்ல ஒருமனப்படுவது ரொம்ப அரிதாக இருக்கும். அப்படி கஷ்டமா இல்லாம ஈஸியா ஒருமனப்படுறாங்கன்னா அது பிசாசு ஏவுகிற ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயமா இருக்கும். இந்தப்படியான காரியங்கள்ல நாம மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரங்கள்ல ஒரு குடும்பத்துல எளியவங்களுக்கோ இல்ல இல்லாதவங்களுக்கோ உதவி செய்யற ஒரு வாய்ப்பு வரும்போது அவங்களிடத்துல சில காரியங்கள் இருந்தும் இல்லைங்கிறத ஒருமனப்பட்டு சொல்லுவாங்க.
இந்தப்படியான உணர்த்துதலை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கும் போது, அதுக்கு விரோதமாக நாம எழும்பும் போது நாம எப்படிப்பட்ட ஆக்கினைக்குள்ளாவோங்கிறதுக்கு இந்த பகுதி ஒரு சான்றா இருக்கு. அந்தபடி முதலாவதாக பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக ஒருமனப்படுவதுங்கிறது கூடாத காரியமா இருக்கு. இரண்டாவது பகுதி எடுத்துட்டோம்னா, அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 12வது வசனத்துல யூதர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாக எழும்பி அவரை நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு போறாங்க. இந்த வசனத்துடைய பின்னணியும் அந்த பகுதியை பார்க்கும்போது நமக்கு புரியும். அப்படி இந்த இடத்துல யூதர்கள் ஒருமனப்பட்டது எதற்காக? ஒரு நீதிமான குற்றப்படுத்துவதற்காக. ஒருவரை குற்றப்படுத்துறதுக்கு ஒருத்தர் ஒருமனப்படுறாங்கன்னா அதற்கு முதலாவதாக ஒரு காரியம் நிகழ்ந்திருக்கணும். அது என்ன? புறங்கூறுதல். ஆங்கிலத்துல காசிப்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படியாக ஒருத்தரை பற்றி பின்னாடி ஒருவருக்கொருவர் புறங்கூறி அதன் மூலமாகவே கலகம் எழும்புகிறதாக இருக்கும். இன்றைக்கும் சபைகள்ல இப்படியான ஆட்கள் இருக்கிறாங்க. நல்ல காரியங்களுக்கு ஒருமனப்படுறாங்களோ இல்லையோ, இன்னொருத்தரை பத்தி பேசவும் பரியாசம் பண்ணவும் ஒருமனப்படுறாங்க. அப்படியாக இன்னொருத்தருக்கு விரோதமாக ஒருமனப்படுவது எவ்வளவு தவறாக இருக்கும். இதை ஆண்டவர் ஒரு நாள் தன்னுடைய சபை நடத்துல எதிர்பார்க்க மாட்டாரு. அப்படி மற்றவங்களை பத்தி காசிப் பண்ணியோ பரியாசம் பண்ணியோ நாம ஒருமனப்படுறோம்னா அதை முதலாவதாக தவிர்க்கணும். அது ஒரு கலகத்திற்கு நேராகவே எழும்பும். அது பிசாசனுடைய காரியம்ங்கிறத நாம தெளிவா புரிந்து கொள்ளணும். கடைசியாக அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 29வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அங்க ஒரு பட்டணம் முழுவதும் கலகத்தினால நிறைந்திருக்கு. அப்போ பவுலுக்கு வழித்துணையா வந்த காயுவையும் அரிஸ்தர்கையும் இழுத்துட்டு ஒருமனப்பட்டு அரங்கு சாலைக்கு பாய்ந்தோடுகிறார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பட்டணத்துல கலகமே எதனால வந்ததுன்னா, பவுலடியார் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது அநேகர் மனமாற்றம் அடைறாங்க. அதனால சிலருடைய வியாபாரம் பாதிக்கப்படுது. அவங்க எல்லாரும் ஒருமனப்படும் போது அங்க சில கலகம் உண்டாகுது. இந்தப்படியாக ஒருமனப்பட்டு கலகம் உண்டாக்கவும் நீதிமான்களை குற்றப்படுத்தவும் பிசாசானவன் சில காரியங்களை கொண்டு வருவான். இந்தப்படியான காரியங்களை ஒருமனப்படுறதும் சபைக்கு தகுதியா இருக்காது. சில நேரங்கள்ல சபையினர் என்ன பண்றாங்க, தங்களுடைய போதகருக்கோ இல்ல சபையில் இருக்கிற ஏதாவது பரிசுத்தவான்களுக்கோ விரோதமாக எழும்புறாங்க. அதுலயும் ஒருமனப்பட்டு கூடி வராங்க. இந்தப்படியான காரியத்தை எல்லாம் தேவன் முற்றிலும் விரும்புகிறது இல்ல. இந்தப்படியான மூன்று காரியங்கள்ல நாம எதிலாவது இருந்தோம்னா அந்த ஒருமனம் நமக்கு கூடாததா இருக்கு. அதையே இந்த பகுதிகள் நமக்கு தெளிவாக விளக்குது. முக்கியமா போதகருக்கோ பிரசங்கியாருக்கோ ஒரு கூட்டமா ஒருமனப்பட்டு எழும்பதை பார்க்கிலும் அவங்க ஏதாவது செய்திருந்தா கூட அவங்க இடத்துல நேரடியா போய் இந்தப்படியாக செய்வது சரியான்னு கேட்டுடலாம். அதை விட்டுட்டு ஒரு கூட்டமா அவங்களுக்கு விரோதமாக எழும்பி கலகம் பண்ணுகிறவர்களாக நாம இருந்தோம்னா நாம தேவனுடைய சபையாக அவருடைய வார்த்தையின் நிறைவை பெற்றவர்களாக ஒரு நாளும் இருக்க முடியாது. அப்போ இந்தப்படியான காரியங்கள் இருந்தெல்லாம் விலகி தேவனோடு ஐக்கியப்படுவதும், தேவ ஜனங்களோடு ஐக்கியப்படுவதும், தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பப்படுவதும் நமக்குள்ளார அதிக அதிகமா இருக்கணுங்கிறத உணர்ந்து செயல்படணும். இதை அறிந்து கொண்டு தகாத காரியங்களை ஒருமனப்படாமல் இருந்து தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு தேவனோடு ஏகசிந்தையா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சபையானது எதுல ஒருமனப்படக்கூடாதுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து பரிசுத்த ஆவிக்கு விரோதமாகவோ பரிசுத்தவான்களை குற்றப்படுத்துவதற்காகவோ கலகத்தை பிறப்பிக்கவோ ஒரு நாள் நாங்க ஒருமனப்படக்கூடாது தகப்பனே. அப்படியான பொல்லாத காரியங்களை கொண்டு வருகிற பிசாசின் ஏவுதலுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தையினால எங்க இருதயத்தை நிரம்ப பண்ணுங்க ராஜா. அப்படியான நவமான இருதயத்தை தேவரீர் எங்களுக்கு அருளி செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.